Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம புறா பண்ணையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி புறா முப்பத்தஞ்சு புறா போட்டிருக்கோம். இப்போ நான் புதுசாக என்னென்ன புறா நம்ம பண்ணையில் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம ஃபார்முக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ கர்ண ரோமர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சாட்டின் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்மளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு புறா ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நான் புதுசு, எனக்கு நிறையா டவுட் இருக்குது. புறா ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன ஃபார்மில் என்னென்ன பேன்சி போடலாம், இல்லை பேன்சி போடலாமா, ரோமரு கர்ணன் இந்த மாதிரி போடலாமா, எந்த புறா நம்ம வந்து ப்ரீட் பண்ணால் நம்ம ஈஸியாக மார்க்கெட்டில் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறையா கன்ஃபியூஷன் இருக்குது. நம்ம செட்டப்பை பாருங்கள். நீங்கள் புறா வளர்க்க நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பீங்க. இந்த புறா போடுங்க, போட்டால் நல்லாயிருக்கும், இது உங்கள்கிட்ட இல்லை, இதை போட எடுத்து போடுங்க சொல்லிட்டு ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம அதை வாங்கி போட்டுடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்மளோட புறா செட்டப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தா முஸ்கி தான் போட்டிருக்கோம். White and black, white and sandal. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு தான் பொரிச்சிருக்கு. நான் ஃபார்முக்கு வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு கிளச்சு. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஃபேண்டாயில் போட்டிருக்கோம். பியூர் பிளாக்கில் ஃபேண்டாயில் போட்டிருக்கோம். அந்த ஃபேண்டாயில் பியூர் பிளாக்கு கொஞ்சம் அங்கே இங்கே ஒயிட் அடிச்சிருக்கோம். இது முட்டை விடுறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு வித்து சாண்டல் முஸ்கின்னு சொல்லுவாங்கள்ல, அது சில்வர் முஸ்கி, ஒயிட்டு வித்து சில்வர் முஸ்கி. இவங்க அம்மா அப்பா பேரண்டோட எல்லோரும் இருக்காங்க. அடுத்த குஞ்சியே பொரிச்சிருச்சு. அடுத்த குஞ்சு ஒன்று பொரிச்சிருக்கு. பார்த்தா அடுத்த குஞ்சு ஒரு கிலோ ஒரு சிக்கு மட்டும் தான் பொரிச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்துலாம். இந்த பட்டா ரெண்டுமே சேலுக்கு தான் இருக்குது. இந்த பட்டா வேணுங்கிற கால் பண்ணுங்கள், நம்ம கொடுத்துடலாம். இது ஒய் ப்ளூ பாரு ஏதோ ஒரு பார்னு சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டாக முஸ்கி அது பேர் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்கிற சேட்டின் ஒயிட்டு வந்து பட்டர்ஃப்ளை சாட்டினா எதுவும் தெரில. இது இது உள்ளே இருக்கிற மு இது பார்த்தீங்கன்னா இது நம்ம ரோமரோட சிக்கு. இதை ரெண்டு வட்டம் முட்டை விட்டு கரு கூடி முட்டை பொரிக்கல, அதோட ரோமர் முட்டை எடுத்து மாற்றி வச்சோம். இது ஒரு சிக்கு பொரிச்சிருக்காங்க பாருங்கள், ரோமர் சிக்கு. அப்புறம் செகண்ட் பேர் சாட்டின். சாட்டினில் எனக்கு மேல் ஃபீமேல் தெரில, எது மேல் எது ஃபீமேல்னு தெரில. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்போம். ரெண்டும் ஃபீமேலாக ரெண்டும் மேலான்னு தெரில. இது வரைக்கும் நம்மகிட்ட வந்து கூவ கூட இல்லை இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாண்டி சாட்டின். இது ஒரு காலில் பாம்ஸ் கிடையாது, கொண்டை இருக்குது. க அந்த கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடி இருக்கும். இப்போ மூணு பேர் வந்து நம்ம சாட்டினில் புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணையில் ஒரே ஒரு பேர் மட்டும் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கர்ணப்புறா பிளாக் கலரு, இன்னும் சப்தா கலரு. நம்மளுக்கு அதெல்லாம் என்ன இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோம், அது பேர் தெரில. அதுக்கப்புறம் இவங்க நம்மகிட்ட வந்து இறங்கின பட்டாக்கள், நம்மகிட்ட ஆர்கேஞ்சல், அது ஆர்கேஞ்சல் பட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோமர்னு சொல்ல, ரோமரில் வந்து இது ஃபஸ்ட்டு பேர் நம்ம போட்டிருக்கிறதுல இது வந்து ஃபஸ்ட்டு நிற்கிற மேலு, அது ஃபீமேலு. குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா, பேர் நல்லா இருக்கா ஓகேவான்னு சொல்லிட்டு குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, மேல் ஃபீமேல் எப்படி இருக்குன்னு. அதுதான் நம்ம வாங்கின சாண்டல் ஆஸ்திரேலியன் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருக்காங்க. ரெண்டு குஞ்சும் பொரிச்சிருக்கு. ரெண்டு குஞ்சும் ஹெல்த்தியாக இருக்குது. பேரண்டும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது.
ஆறு ஃபேண்டாயிலு முட்டை விட்டு அடையில கிடக்காங்க. அவங்க அடையில இருக்காங்க, முட்டை விட்டு அடையில இருக்காங்க.
இது ரோமர் ரெண்டாவது பேர். இவங்க மேலு, அவங்க ஃபீமேலு. மேலோட ஃபீமேலு கொஞ்சம் பெருசாக தான் இருக்காங்க. இது ரெண்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள், டீட்டெயில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது குவாலிட்டி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுங்கள். இது ஃபீமேலு ஃபஸ்ட்டு நிற்கிறது, ரெண்டாவது நிற்கிறது மேலு.
அதுக்கப்புறம் கிங்கு இங்கிலீஷ் மேக்பின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கிங்கில் ஃபீமேல் மட்டும் இருக்குது, மேலும் நம்மகிட்ட வந்து இறந்துருச்சு. அப்புறம் இவங்க முட்டைக்கு இருக்காங்க, இவங்கன்னா எல்லாம் முட்டைக்கு இருக்காங்க. இப்போ ஆர்கேஞ்சல் வந்து மறுபடியும் முட்டை விட்ருக்கு. அது இப்போ ஒரு முட்டை விட்ருக்கு ஆர்கேஞ்சல். பார்ப்போம் இந்த வட்டம் இப்போ கரு கொடுதான்னு பார்ப்போம்.
அடுத்து மயில். இவங்க வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு சிக்குமே பொரிச்சிருக்காங்க. கீழே இருக்கும் மயில் ரெண்டு சிக்கு பொரிச்சிருக்கு. இது முட்டை இன்னும் முட்டை வெளியில் வரல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எல் ஒரு பேர் தான் இருக்குது. இதில் ஒரு ரெண்டு சிக்கு இருக்குது. இது முஸ்கி பேரு.
ஒவ்வொன்றும் நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து பட்டா சேலுக்கே வந்துட்டாங்க. பட்டா ஓரளவுக்கு பெருசாகி வந்துட்டாங்க, சேலுக்கு வந்துட்டாங்க. இந்த பட்டா வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
அடுத்து இது ரெண்டும் பட்டா தான். பட்டா வேணுங்கிறவங்க நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், நம்ம கொடுத்துருவோம், பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துருவோம். அடுத்து முட்டை விட்டு அடையில இருக்காங்க இவங்கண்ணா.
இது சாண்டல் ஆஸ்திரேலியன் தான். குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சைஸ் நல்ல சைஸு. ஒரே ஒரு சிக்கு மட்டும் பொரிச்சிருக்காங்க. இது பூட்டடு ஹெல்மெட்டு. ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டை விட்டு அடகாத்துச்சு, சிக்கு குஞ்சு பொரிக்கல. இப்போ மறுபடியும் எக்கு வச்சிருக்கு. பார்ப்போம் இந்த கிளச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நான் புறா வளர்க்குறது புதுசு தான், இன்னும் நிறையா கற்றுக்கிட்டே இருக்கேன், கற்றுக்கிட்டே இருக்கணும். நீ ஷார்ட் ஃபேஸு கீழே இருக்கிறது ஒரு சிக்கு பொரிச்சிருக்கு. நிறையா கிளச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வட்டம் வீணாக தான் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா முட்டை விட்டு இவங்களும் வீணாக்கிட்டாங்க நேஸ்திரி. ஆமாம், நம்மளுக்கு இன்னும் இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ரொம்ப நாள் ஆகும். ஆனால் பயமாக வேறு இருக்குது, நம்ம ஏதாவது நோய் வந்தால் எப்படி பராமரிக்க போகிறோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. பேர்ட்ஸ்னால் தெரியும், நம்மளுக்கு பேர்ட்ஸில் வந்து எனக்கு ஒரு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் பீச்சியானை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு, புறா பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. ஆல்ரெடி சும்மா தவிடால் நார்மல் தவிடால் வளர்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம கேச்சு முறைப்படி வளர்க்குறதுனா இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனவோட நம்ம எடுத்து போட்டு ஃபுல்லாக நம்ம சொல்லிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நார்மல் நம்ம தவிடாலுக்கு ஃபுல்லாக போட்டிருக்கோம் செட்டு. இதுதான் தவிடாலுக்கு போட்டிருக்கிறது. அது மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கி கியா கியான்னு கத்திக்கிட்டு இருக்கு நம்ம பேர்ட்ஸு. இதான் நம்ம ஃபுல்லாக தவிடாலுக்கு நம்ம ஃபுல்லாக செட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக கூண்டு கூண்டு ஃபுல்லாக அடித்து வச்சுட்டோம். கள்ளிப்படின்னு அடித்து ஃபுல்லாக கீழே புறாலாம் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம தவிலாடு புறாவோட செட்டப் நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கோம். கள்ளிப்பட்டி ஃபுல்லாக அடுக்கி விட்டாச்சு, புறா உள்ளே விட்டுட்டோம். இன்னும் நிறைய வேலை பார்க்கணும். இன்னும் நம்ம வந்து இன்னும் நிறைய அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ரெகை கட்டினா ஊற்று விடணும், புறா வெளியில் போயிட்டு வர பழக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ரெண்டு கள்ளிப்பட்டி அடுக்கி வச்சுருக்கோம். ஐம்பது கள்ளிப்பட்டி நெருக்கி அடிச்சுக்கலாம். இப்போதைக்கு போதும். ரெண்டு தேவைப்பட்டால் அங்கிட்டு ஒரு நம்ம வந்து ஒரு இருபது கள்ளிப்பட்டி அடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சரவணா ஸ்ரீ பேரை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் புது புது ஐடியா இருந்தால் நீ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஐடியாக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து நிறையா நான் ரெனோவேட் பண்ணிக்கிறேன், சேஞ்ச் பண்ணிக்கிறேன், நிறையா வாங்கி போட்டுக்கிறேன். புறானா புதுசாக வாங்கி போட்டுக்கிறோம். Okay friends, thank you.